ஹலோ வணக்கம், welcome to Sagaya Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விகிதம் டாப்பிக்கில் தான் ரேஷியோ ஃபிஃப்த் வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபோர் வீடியோ பார்த்துருக்கோம், அது பார்க்கலன்னா பார்த்துட்டு வாங்க, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து ரிப்பீட்டடாக டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட மாடல் சம்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது என்னென்னா ஃபார்முலாவே இல்லாமல் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். Two is to three, three is to five, four is to seven, five is to eight இவற்றில் பெரியது எது? டூ தௌசண்ட் எயிட்டீன் குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து விகிதம் ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து பெருசு எது, பிக்கஸ்ட் ஒன் எதுன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இதை நம்ம என்ன பண்ணணும்னா பர்சன்டேஜ்க்காக கன்வெர்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணணும். பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? கொடுத்து ஒரு நம்பரோட ப பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும்னா அது கூட நூறை மல்டிபிள் பண்ணால் அதனோட பர்சன்டேஜ் கிடச்சிரும். ஓகே, இப்போ டூ is to three அப்படிங்கிறத நம்ம எப்படி பர்சன்டேஜ் கன்வெர்ட் பண்ணுறது? விகிதம் ஃபஸ்ட் கிளாஸில் ஃபஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்? A sorry A is to B, அதாவது இந்த நடுவில் ரெண்டு புள்ளி வச்சுருந்தா அதுதான் ரேஷியோ. ஃபஸ்ட் இருக்கிற நம்பரை மேலேயும் செகண்ட் இருக்கிற நம்பரை கீழேயும் போட்டு எழுதலாம் அப்படின்னு ஃபஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். ரேஷியோவை இந்த மாதிரியும் எழுதலாம், இந்த மாதிரி எழுதலாம்னு சொல்லியிருக்கேன். ஓகே, இந்த நம்பரை இப்போ இந்த மாதிரி எழுதிக்கலாமா? டூ பை டூ is to த்ரீயை டூ பை த்ரீ அப்படின்னு எழுதலாம். இப்போ இந்த நம்பர் கூட நம்ம ஹண்ட்ரடை மல்டிபிள் பண்ணி கிடைக்கிற வேல்யூ தான் நமக்கு பர்சன்டேஜ். இப்போ த்ரீயால் ஹண்ட்ரடை கேன்சல் பண்ண முடியாது. ஸோ இதை நம்ம மல்டிபிள் பண்ணால் என்ன கிடைக்கும்? டூ ஹண்ட்ரட். அப்போது டூ ஹண்ட்ரட் பை த்ரீ. இப்போ இதை கேன்சல் பண்ணால் என்ன வரும்? ஆறு மூ பதினெட்டு, அப்போது ஆறு மீதி இருபதில் பதினெட்டு போச்சுன்னா ரெண்டு, அப்போது இங்கே மறுபடியும் இருபது வருது. அப்போ ஆறு மூ பதினெட்டு, பேலன்ஸு ரிமைண்டர் வந்து என்ன கிடைக்குது? டூ. அப்போ இங்கே த்ரீ இருக்குது இல்லையா, இதையும் போட்டுக்கணும் டூ பை த்ரீன்னு. இங்கே ரிமைண்டர் நமக்கு கிடைச்சதுன்னா இந்த டிவிஷனில் இருக்கிற நம்பரையும் போட்டு பக்கத்தில் நம்ம எழுதணும், இல்லாட்டி நம்ம முழு நம்பராக எழுதிடலாம். அப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு? First sixty six two by three percentage. நெக்ஸ்ட்டுக்கு வந்து பாருங்கள் த்ரீ is to five, அப்போது three by five into hundred. இது கேன்சல் பண்ணால் ஓர் அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து, அப்போ இருபது, இருபது இன்ட்டு மூணு அறுபது, அப்போது அறுபது பர்சன்டேஜ். நெக்ஸ்ட் என்ன? Four is to seven, four by seven into நூறு. இப்போ இதை கேன்சல் பண்ண முடியாது. ஸோ இதை மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? Four hundred by seven. இதை கேன்சல் பண்ணால் அஞ்சு இன்ட்டு ஏழு முப்பத்தி அஞ்சு, மீதி வந்து நாற்பதில் முப்பத்தஞ்சு போச்சுன்னா அஞ்சு இருக்குது. அப்போது ஃபிஃப்டி, ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. பேலன்ஸ் என்ன இருக்குது? ஒன். கீழே இங்கே என்ன இருக்குது? செவன். அப்போது fifty seven into one by seven percentage. Next வந்து பாருங்கள், நெக்ஸ்ட் என்ன? Five by five is to eight. அப்போது five by eight into hundred. இதை கேன்சல் பண்ணால் இதில் பாதி நாலு, இதில் பாதி ஐம்பது, இதில் பாதி ரெண்டு, இதில் பாதி இருபத்தி அஞ்சு. இப்போ அஞ்சு இன்ட்டு இருபத்தி அஞ்சு நூற்றி அறுபத்தி அஞ்சு, நூற்றி அறுபத்தி அஞ்சு பை டூ. இதை கேன்சல் பண்ணால் சாரி நூற்றி இருபத்தி அஞ்சு, நூற்றி இருபத்தி அஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சி பை டூ. இதை கேன்சல் பண்ணால் ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. அப்போது டூ சிக்ஸ்டி டூ பாயிண்ட் ஃபைவ்னு கிடைக்கும். இதில் எது பிக்கெஸ்ட் ஒன்று? ஃபஸ்ட்டுக்கு வந்து சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சோம். நெக்ஸ்ட்டு வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சோம். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டி செவன் பர்சன்டேஜ், இதில் சிக்ஸ்டி டூ பர்சன்டேஜ். இதில் எது பிக்கெஸ்ட் ஒன்று? ஃபஸ்ட்டு சம் கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா, sixty six two by three, அதுதான் பெருசு. இப்போ அது எது? டூ பை த்ரீ. அப்போது டூ is to three அப்படிங்கிறது தான் பெருசு ஆன்சர். ஓகேங்களா, புரியுதா? கீழ்கண்டவற்றுள் மிகப்பெரிய விகிதத்தை காண்க, அதாவது பிக்கஸ்ட் ரேஷியோவை ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ கொடுத்துருக்கிற ரேஷியோவை நாம் பர்சன்டேஜ்க்காக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதில் எது பிக்கஸ்ட் ஒன் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இதில் வந்து எப்படி கொஷின் கொஷின் வரும் அப்படின்னா, பிக்கஸ்ட் ஒன்று பெருசு எதுன்னு கேட்கலாம், சின்னது எதுன்னு கேட்கலாம், அண்ட் வரிசைப்படுத்தணும், ஏறு வரிசையில் எழுதுக அப்படின்னு கேட்கலாம். எப்படி வேணால் இந்த ஒரு கொஷினை வச்சே எப்படி வேணால் கேட்கலாம். அதுக்கு நம்ம பர்சன்டேஜாக மாற்றிக்கிட்டால் அந்த மாதிரி எந்த மாதிரி கொஷின் கேட்டாலும் நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ண ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபைவ் is to seven அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஃபஸ்ட்டு இருக்கிறத மேலேயும் அஞ்சு பை ஏழு, இது வந்து இது கூட நூறால் மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? பர்சன்டேஜ் கிடைக்கும். இப்போ செவனால் கேன்சல் பண்ண முடியாது. ஸோ இதை ம மல்டிபிள் பண்ணால் ஃபைவ் ஹண்ட்ரட் பை செவன்னு கிடைக்கும். இப்போ என்ன, இதை கேன்சல் பண்ணால் ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தி ஒன்பது. அப்போ ஏழு மீதி அம் ஐம்பதில் நாற்பத்தி ஒன்பது போச்சுன்னா ஒன்று இருக்குது. அப்போ இங்கே எழுதுனா பத்து, பத்தில் எத்தனை ஏழு இருக்குது? ஒரு ஏழு இருக்குது. பேலன்ஸு மூணு, மூணு பக்கத்தில் எழுதிட்டு டிவைடடில் இங்கே என்ன இருக்கோ அது போட்டுக்கோங்க. த்ரீ பை செவன் ஃபுல்லாக கேன்சல் ஆச்சுன்னா இந்த டி டிவைடு போட தேவையில்லை. இப்போ பேலன்ஸ் ரிமைண்டர் இருக்கிறதுனால இந்த மாதிரி போடுறோம். அப்போ seventy one three by seven percentage. Next வந்து one by two, one by டூனாவே நமக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான். ஓகேங்களா? ஒன் பை டூ வந்து என்ன பண்ணலாம், மேலே ஒன்று கீழே ரெண்டு இன்ட்டு நூறால் மல்டிபிள் பண்ணால் இதில் பாதி ஒன்று, இதில் பாதி ஐம்பது.
அப்போது ஒன்று இன்ட்டு ஐம்பது ஐம்பது பர்சன்டேஜ். ஒன் பை டூனாவே நீங்கள் கண்ணை மூடிட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னு போட்டுக்கலாம். Next three is to five. Three is to five எழுதலாமா? த்ரீ பை ஃபைவு இன்ட்டு நூறு. கேன்சல் பண்ணால் ஓர் அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து, அப்போது இருபது. இருபது இன்ட்டு மூணு மூ ரெண்டு ஆறு, அறுபது பர்சன்டேஜ். நெக்ஸ்ட் வந்து என்ன? Seven is to ten, seven by ten into hundred. இப்போ கேன்சல் பண்ணால் டென்னு, டென் இன்ட்டு செவனு செவன்ட்டி. இப்போ இதில் எது பெருசு நமக்கு? இதில் வந்து செவன்ட்டி ஒன் பர்சன்டேஜ் கிடச்சிருக்கு, ஃபிஃப்டி சிக்ஸ்டி செவன்ட்டி. அப்போ இதில் இப்போ எது பெருசு? ஃபைவ் is to seven அப்படிங்கிறது தான் பெருசு. Answer five is to seven. Next question, one by two, one by four, six by eight, one by eight ஆகிய பின்னங்களை சிறிதிலிருந்து பெரிது வரை வரிசைப்படுத்துக. அதாவது சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வரிசைப்படுத்தி ஏறு வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. எது சின்னது பெருசு அப்படின்னு. ஸோ இது நம்ம என்ன பண்ணணும்? பர்சன்டேஜ்க்கு ஃபஸ்ட்டு கன்வெர்ட் பண்ணணும். பர்சன்டேஜ் கன்வெர்ட் பண்ணணும்னா ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணணும். அப்போ ஒன் பை டூ ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன் பை டூனாவே நமக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ். இந்த ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணால் கேன்சல் பண்ணால் fifty. So fifty percentage. Next one by ஃபோரை ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? இன்ட்டு ஹண்ட்ரட், இதில் பாதி ரெண்டு, இதில் பாதி ஐம்பது, இதில் பாதி ஒன்று, இதில் பாதி இருபத்தி அஞ்சு. அப்போது இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ். நெக்ஸ்ட்டு வந்து six by eight, six by eight into hundred. இதில் பாதி நாலு, இதில் பாதி ஐம்பது, இதில் பாதி ரெண்டு, இதில் பாதி இருபத்தி அஞ்சு. நெக்ஸ்ட்டு ஆறு இன்ட்டு இருபத்தி அஞ்சு நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது பை ரெண்டு. இதை கேன்சல் பண்ணால் செவன்ட்டி ஃபைவ்னு வரும். அப்போது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். நெக்ஸ்ட் வந்து என்ன இருக்குது? ஒன் பை எயிட்டு. இப்போது one by eight into hundred. இதை கேன்சல் பண்ணால் நாலு, இதை கேன்சல் பண்ணால் ஐம்பது, பாதி. இதில் பாதி ரெண்டு, இதில் பாதி இருபத்தி அஞ்சு. அப்போது ஒன்று இன்ட்டு இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு. அப்போது இருபத்தி அஞ்சு பை ரெண்டு. இப்போ இதை கேன்சல் பண்ணால் பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, பேலன்ஸ் ஒன்று, அப்போ ஒன் பை டூ. அப்போ இதில் ஃபஸ்ட்டு வந்து சின்னது எது? இதில் சின்னது எதுன்னு ஃபஸ்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்.
இது வந்து இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ், இது இருபத்தி நாலு பர்சன்டேஜ். ஃபஸ்ட்டு வந்து சின்னது வந்து ஒன் பை எயிட்டு தான் சின்னது. நெக்ஸ்ட்டு வந்து என்னது? One by four. Next one by four. அடுத்து இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ். நெக்ஸ்ட்டு வந்து ஒன் பை டூ. நெக்ஸ்ட்டு வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ். இதுதான் பெருசு. அப்போது சிக்ஸ் பை எயிட். அப்போ ஆன்சரு ஆப்ஷன் ஏ. ஸோ இந்த மாதிரி பர்சன்டேஜ் கன்வெர்ட் பண்ணிவிட்டு அந்த பர்சன்டேஜில் எது பெ பெருசு எது சின்னதுன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணால் நமக்கு ஏறு வரிசையோ இறங்கு வரிசையோ அல்லது எது பெருசு சின்னதுன்னு ஃபைண்ட் அவுட் பண்ண ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஆன்சர். நமக்கு என்ன கிடச்சிருக்கு? Option A. Next question பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின்ஸ் தான். இது two thousand nineteen G group ஃபோரில் கேட்டிருக்காங்க. ஏறு வரிசையில் எழுதுக. இதையும் வந்து நம்ம என்ன பண்ணணும்? பர்சன்டேஜ்க்காக ஃபஸ்ட்டு கன்வெர்ட் பண்ணணும். பர்சன்டேஜ்க்காக கன்வெர்ட் பண்ணால் என்ன பண்ணணும்? ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன நம்பர் இருக்குது? த்ரீ பை ஃபோர் அப்படின்னு இருக்குது. த்ரீ பை ஃபோரை ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? இதில் கேன்சல் பண்ணால் ரெண்டால் கேன்சல் பண்ணால் ரெண்டு, இது ஐம்பது, இது ஒன்று, இது இருபத்தி அஞ்சு. நெக்ஸ்ட்டு மூணு இன்ட்டு இருபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ். நெக்ஸ்ட் வந்து என்ன இருக்குது? One by two. One by டூனாவே நமக்கு என்ன? Fifty percentage. One by டூனாவே கண்ணை மூடிட்டு போடலாம், ஃபிஃப்டி பர்சன்டேஜ். நெக்ஸ்ட் வந்து five by eight, five by eight into hundred. So இதில் பாதி நாலு, இதில் பாதி ஐம்பது, இதில் பாதி ரெண்டு, இதில் பாதி இருபத்தி அஞ்சு. ஃபைவ் இன்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் நமக்கு என்ன? ஒன் டுவெண்ட்டி ஃபைவு. கீழே இருக்க டூ டிவைட் பண்ணால் என்ன வரும்? ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. அப்போது sixty two by one by டூன்னு கிடைக்கும். அதாவது சிக்ஸ்டி டூ பாயிண்ட் ஃபைவ். அப்போ இதில் எது பெருசு? ஃபஸ்ட்டு எது சின்னது? ஏறு வரிசைனா ஃபஸ்ட்டு சின்னதை எழுதணும். ஸோ இதில் எது சின்னது பாருங்கள். ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கிடச்சிருக்கு? எழுபத்தி அஞ்சு பர்சன்டேஜு. செகண்ட் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜு. தேர்ட் ஒன்று நமக்கு என்ன கிடச்சிருக்கு? Sixty two percentage. அப்போது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் ஃபஸ்ட்டு. அப்போது ஒன் பை டூ தான் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட் வந்து என்னது? Sixty two percentage. அப்போது ஃபைவ் பை எயிட்டு தான் நமக்கு ஃபஸ்ட்டு செகண்டாக வரும். தேர்ட் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். அப்போ இதுதான் இருக்கிறதுலே பெருசு. அப்போது த்ரீ பை ஃபோர். அப்போது one by two, five by eight, three by four அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.